இன்றும் நடக்கும் ஓர் உண்மையை தழுவிய கதை. இரவு எட்டு மணி. பானு சிலிண்டர் பற்ற வைத்து தோசைக்கு சட்னி வதக்கி கொண்டிருந்தாள். திடீரென்று சிலிண்டர் நின்றுவிட்டது. வெளியில் ஏனோ இன்று திடீரென்று மழை பெய்து கொண்டிருந்தது. பானு, என்னங்க சிலிண்டர் நின்று விட்டது. நாம் ஊருக்கு செல்லும்போது ரமேஷ் அண்ணன் வீட்டில் மாற்று சிலிண்டர் வாங்கி வைக்க சொல்லிவிட்டு சென்றோமே, அந்த அக்கா வாங்கி வைத்திருப்பார், போய் எடுத்து வாருங்கள் என்றாள். அவளது கணவன் சேது மழையில் நனைந்து கொண்டே ஓடினான். இதோ எடுத்து வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே ஓடினான். மாற்று சிலிண்டர் வாங்கி நான்கு நாட்கள் ஆகிறது. ஏனோ வேலையில் மறந்து சிலிண்டரை எடுக்காமல் மறந்திருந்தனர். போன வேகத்திலேயே திரும்ப வந்த சேது பானுவிடம், பானு, விறகு ஏதாவது இருந்தால் அடுப்பு பற்றவை என்றான். ஏன் என்னாச்சு, ஏன் சிலிண்டர் எடுத்து விடவில்லை என்றாள். இன்று செவ்வாய்க்கிழமையாம், இன்று நெருப்பு அடுப்பு சார்ந்த முக்கியமான பொருட்கள் கொடுக்கக்கூடாதாம் என்றான். என்னங்க இப்படி சொல்றீங்க? மழையில் வெளியில் கிடந்த விறகெல்லாம் நனைந்து விட்டது. அடுப்பு எரிய வைக்க முடியாது. நம்முடைய காசில் வாங்கிய சிலிண்டர் தானே, அது நம்முடைய பொருள் தானே. அதை கொடுக்க ஏன் நேரம் காலம் கிழமை சாஸ்திரம் பார்க்க வேண்டும்? மேலும் நீங்கள் அந்த அண்ணனுக்கு எவ்வளவோ ஓடி ஆடி வேலை செய்து வந்தீர்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்தாள். நாம் மட்டும் என்றால் பரவாயில்லை, நம்முடைய பிள்ளை பசி தாங்குவானா, அவனுக்கு என்ன செய்வது என்றாள். சிறிது நேரம் விட்டத்தை பார்த்து யோசித்து கொண்டிருந்த போது அவனது பாட்டி நினைவுக்கு வந்தாள். அந்த காலத்தில் விறகு அடுப்புதான். சிறிது தூரம் சென்று காட்டிற்குள் விறகு எடுத்து வந்தும் களிமட்டை காய்ந்ததை கொண்டு வந்தும் அடுப்பு எரித்ததையும் அவளது பாட்டி சொல்லியிருந்தாள். ஒரு நாள் விடாத மழையாம், விறகே இல்லையாம். அப்போது கூரை வீட்டில் மேல் கூரையில் உள்ள கழிகளை ஒடித்து அடிப்பு அடுப்பு எரித்ததையும் சொல்லியிருந்தாள். சட்டென்று அந்த ஞாபகம் வந்தவனாக யோசித்தான். தனது வீடு சீட்டி போட்ட வீடு, மேல் கூரைக்கு வழியில்லை. வீட்டினுள் இரண்டு பலகை கிடந்தது. ஏதாவது மூட்டைகளை செல்லரிக்காமல் அடுக்கி வைப்பதற்காக அந்த பலகைகளை வைத்திருந்தனர். கத்தியை எடுத்தான். இரண்டு பலகையில் ஒன்றை எடுத்து கத்தியால் வெட்டி சிறு சிறு துண்டுகளாக்கி பானுவிடம் கொடுத்தான். பானு அடுப்பை பற்ற வைத்து தோசை செய்து மூன்றாம் வகுப்பு படிக்கும் தனது மகனுக்கு கொடுத்துவிட்டு தாங்களும் சாப்பிட்டுவிட்டு படுத்து கொண்டனர். சிறுவன் மெல்லமாக அப்பாவிடம் கேள்வி கேட்டான். ஏனப்பா, சம்பிரதாயம் செவ்வாய் வெள்ளி ராசி அதிர்ஷ்டம் பார்ப்பது எப்போது வந்தது? நீங்கள் சிறு பிள்ளையில் இருந்தது இருந்தபோது வந்ததா அப்பா என்று கேட்டான். அப்போதெல்லாம் இல்லையப்பா. ஒரு வீட்டின் அடுப்பில் இருந்த நெருப்பை கூட அடுத்த வீட்டிற்கு எடுத்து வந்து அடுப்பு பற்ற வைத்தோம். செவ்வாய் வெள்ளி என்று இல்லாமல் கொடுத்து உதவினோம். எப்போது இதெல்லாம் வந்தது என்று எனக்கே புரியவில்லை அப்பா. சில ஜோசியக்காரர்கள் வந்து அவர்கள் வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக விஷத்தை மக்கள் மனதில் தூவினார்கள். உப்பு மிளகாய் போன்ற பொருட்கள் பொழுது போனால் கொடுக்காதீர்கள், உங்கள் வீட்டு செல்வம் போய்விடும் என்றார்கள் ஜோசியக்காரர்கள். இதை நம்பிய மக்கள் எந்த பொருளை கொடுத்தாலும் நாளும் கிழமை பார்த்தனர். கடவுளே வருவார் என்று சில நேரங்களில் அவர்கள் அறியவில்லை. மூட நம்பிக்கைகள் வளர்ந்து இன்று மக்களை அழித்து கொண்டிருக்கிறது.
என்று பேசிக்கொண்டே உறங்கி போனார்கள். அதிகாலை விடிந்தது. சேது சிலிண்டர் எடுக்கச் சென்றான். மனைவி பானு தடுத்து நிறுத்தினாள். ஏங்க, காலையிலேயே வந்து விட்டீர்கள் என்று நேரம் காலம் பார்ப்பார்கள். கொஞ்ச நேரம் ஆகட்டும் என்றாள். சொல்லிக்கொண்டே விறகை எடுத்து சூரிய ஒளி வரும் இடத்தில் விறகுகளை உலர்த்தி கொண்டிருந்தாள். அப்போது ரமேஷ் அண்ணன் சேது என்று கூப்பிட்டு கொண்டே வந்தார். என்ன அண்ணா என்றான் சேது. நான் இன்று ஊருக்கு முக்கியமான வேலையாக செல்ல வேண்டியுள்ளது. மதியமாக வயலுக்கு சென்று கடலை மூட்டைகளை வீட்டில் வந்து வைத்து விடுகிறாயா என்றான். சேது சரி அண்ணா என்றான். சேதுவின் மனைவி தூரத்திலிருந்து முறைத்தாள். நமது உறவினர்களே நமக்கு உதவி செய்ய நேரம் காலம் பார்க்கிறார்கள். இதை பற்றிய அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? எத்தனை பேரின் மனதை பாதித்திருக்கிறது?